வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போட்டுக கடலுக்கு போயிட்டு வந்து மீன்களை இறக்கிட்டு இருக்கிறாங்க. பாம்பன் ஏலக்கூடத்தில் வந்து இந்த மீன்களை பூரா இறக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாம்பன் ஏலக்கூடத்தில் எத்தனை வகையான மீன் வருது, என்னென்ன மீன் வருது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, எத்தனை வகை மீன் வருது அப்படிங்கிறத. இன்னைக்கு நம்ம நேரத்தில் வந்ததுனால போட்டுகள் கம்மியாக தாங்க வந்திருக்கு. அந்த கம்மியான போட்டுகளில் வந்துருக்க மீன்களை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுகள் வரும், நிறைய வகையான மீன்கள் வரும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் ஒரு பாறை மீனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாறை மீன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெலை மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழஞ்ச மீன் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து நெய் மீன் இருக்குது. இப்படி வந்து பல வகையான மீன்கள் வந்து இறங்கிட்டு தாங்க இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அயில மீனுங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா குமுளா மீனுங்க. இந்த குமுளா மீனை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோடய பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சில கூடைகளில் வந்து நிறையா சின்ன சின்ன மீன்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. சாலை பொறுக்கி வச்சிருக்கிறாங்க, நகர மீன் பொறுக்கி வச்சிருக்கிறாங்க, ஊளி மீன் பொறுக்கி வச்சிருக்காங்க. இப்போ பார்க்குறது நம்ம வந்து நெத்திலி மீனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நெத்திலி மீன் பொறுக்கி வச்சிருக்கிறாங்க.
இல்லை, இப்போ அவர் கொண்டு போய் கொடுத்துட்டு வரான்னு சொல்லு.
இவ்வளோ மீனுமே ஒரு போட்டில் வந்தது தான், இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதிகப்படியாக நம்ம இந்த கடற்கரையில் என்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முண்டக்கனி மீன் தாங்க அதிகமாக வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா அயில மீன் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ரெண்டுமே ஒரே டேஸ்ட் தான் தரும். ஆனால் ரெண்டுக்குமே ஒவ்வொரு ரேட் இருக்குதுங்க. அடுத்தது நம்ம பார்க்குற மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா கெழுது மீனுங்க. கெழுது மீனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாவுளா மீன் இருக்குது.
வெலை மீன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து 2-3 வகை வெலை மீன் இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்து நம்ம முதல் தரம் பார்க்கும்போது வந்து ஒரு வெலை மீன் வகையை பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வெலை மீன் வந்து ஓரியா வெலை மீனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ஊசியாக இருக்கும், அந்த வெலை மீன் மாதிரியே இருக்காது. இப்போ அடுத்தது நம்ம பாறை மீனை பார்த்துக்கிட்டு இருக்கோம், கருங்கனி பாறை.
இந்த போட்டாலாம் பார்த்து பயங்கரமாக இருக்குது. பெரிய வியாபாரி தானே. அதுக்கு வண்டிக்கு அடிக்கி.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு வத்தையில இந்த மீனை இறக்கிட்டு வந்துருக்காங்க. அதில் உள்ள மீனை தான் கொஞ்சம் மீனை பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அணியத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய மீன்களை இறக்கி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மீன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வீடியோவை பாருங்க. கட்டா மீன் மாதிரி இருக்குங்க. ஏற்கனவே அந்த நான் கட்டா மீனை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக வந்திருந்தாலும் இந்த மீனை வந்து உப்பு கருவாட்டுக்கு போடுறதுக்காக தான் இந்த மீனை வாங்கிட்டு போவாங்க. இதை வந்து நம்ம ஐஸுக்கு கொடுக்குறத விட வந்து கருவாட்டுக்கு கொடுத்தோம்னா ரேட்டு கூடவே இருக்கும். அந்த மீனை தான் அணியத்தில் வந்து நிறைய குமிச்சு வச்சுருக்காங்க. அந்த மீனை தான் இப்போ இறக்கிட்டு பாக்ஸில் வச்சு தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மீனை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு போட்டில் மட்டும்தாங்க இவ்வளோ மீன் கட்டா மீன் வந்திருக்கு. நம்ம இப்போ பார்த்தது பூராமே ஒரு போட்டில் உள்ள மீனை தான் பார்த்தோம். முதல்ல ஒரு போட்டில் உள்ள மீனை பார்த்தா ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு போட்டில் வந்து மீன் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தோம். அது கூடையில வந்து கொஞ்சம் மீன், நல்ல நல்ல மீன், பாறை, மாவுளா மீன் இதெல்லாம் அடுக்கி வச்சிருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ கட்டா மீனை இறக்கியிருக்காங்க. இது ஒரு போட்டில் உள்ள மீன் தாங்க. இன்னும் சில போட்டுகளில் உள்ள மீன்களை பூரா அங்கே ஏலத்தில் வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இன்னைக்கு பாம்பன் மீன் ஏலக்கூடத்துக்கு அதிகப்படியான மீன் என்னென்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டா மீன், இந்த முண்டக்கண்ணி, பாறையும் தாங்க அதிகமாக வந்திருக்கு. இந்த மீன்களை தவிர மற்ற மீன்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மேக்சிமம் ஒரு கூட, அரை கூட, இப்படி ரெண்டு கூட தான் வந்திருக்கு. ஆனால் இந்த மீன் மட்டும்தான் அதிகமாக வந்திருக்கு. 40 கூட, 30 கூட. அது போக பார்த்தீங்கன்னா இந்த கட்டை வந்து 3 டன் 4 டன் வரைக்கும் வந்திருக்கு. நம்ம முத முத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்கமான போட்டுக்கு தான் வந்துருந்துச்சு. அதில் வந்து சுருக்கமான மீன்களை இறங்கி இருந்துச்சு. இப்போ வந்து போட்டு நிறையா வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய மீன்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் நிறைய வியாபாரி கூட்டங்களும் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நாடோடி மீனவன். நன்றி, வணக்கம்.